நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்ப துக்ளக் வாசகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மத்தியில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழகத்துல தென் மாவட்டங்கள் தான் குறி வச்சு தாக்குவதாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கருத்துக்கள் உலா வருகிறது சார். உங்களோட பார்வை என்ன சார்?
மத்தியில் யாரெல்லாம் ஆட்சியில் இருப்பாங்க?
காங்கிரஸ்
காங்கிரஸ் இருக்கலாம், இந்தி கூட்டணி இருக்கலாம். இந்தி கூட்டணியில் ஃபினான்ஷியரே திமுக தான், அவங்க வந்து இருக்காங்க. இப்போ மத்தியில் ஆட்சி வந்தால் தென்னாட்டில் வந்து அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு யாராவது பதினஞ்சு வயசு பையனை கூப்பிட்டு இந்தியாவில் வந்து அதிக ஜிடிபி தருகின்ற மாநிலங்கள் ஒரு ஆறு சொல்லுங்கன்னு சொன்னால் எதை இதெல்லாம் சொல்லுவாங்க? தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா எல்லாமே தென் மாநிலம் தானே. எங்கேயாவது பீகார், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், நாகாலாந்து, சிக்கிம்னு சொல்கிறாங்களா? அப்போ வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு இவங்க இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்ததெல்லாம் சும்மா சம புருடா தானே, தேவைக்கு அதிகமான பொய் தானே. இது எங் இன்னைக்கு நமக்கு எனக்கும் உங்களுக்குமா சொல்கிறாங்க? எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லாருக்கும் இதே கதையை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. அப்புறம் ஜிடிபியில் எப்படி டாப் சிக்ஸில் ஃபைவ் வந்து சவுத் ஸ்டேட்டாக இருக்குது? அப்போ சும்மா வந்து இங்கே உற்பத்திகள் வந்து தடை பண்ணாங்களா? நம்ம வளர்றதுல எங்கேயா தடையாச்சா? நம்ம வளர்றதுல தடையாக இருந்ததுன்னா ஜிடிபியில் அது பாதிக்காதா? அப்போது இந்த வளர்ச்சியெல்லாம் இந்த நூற்றி இருபது வருடத்தில் ஈவே ராமசாமி ஐயாவுக்கு அப்புறம் வந்ததா? அகண்ட பாரதத்திலிருந்தே தமிழ்நாட்டுக்குன்னு மரியாதை இருந்தது, மகாராஷ்டிராக்குன்னு மரியாதை இருந்தது. ஏன்னா இதெல்லாம் கோஸ்டல் ஏரியா, வேற எந்த காரணமும் இல்லை. தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்திங்கிற கதையெல்லாம் இல்லை. இந்த வளர்ச்சி பெற்ற மாநிலங்களில் கர்நாடகாவை தவிர, டு சம் எக்ஸ்டென்ட் தெலுங்கானாவை தவிர மற்றது எல்லாமே கோஸ்டல் ஏரியா. கோஸ்டல் ஏரியான்னும் போது வியாபாரம் எப்படியா இருந்தாலும், இப்போ ஒரு வீட்டுக்கு வர்றவன் வாசல் வழியாக வர்ற மாதிரி ஒரு நாட்டுக்குள்ளே வணிகம் பண்ண வர்றவன் கடல் வழியாக தானே வருவான். அப்படி வளர்ந்தது தான் இது. ஒன்றும் நான் வந்து அன்னைக்கு ஆண்டவங்களாம் அப்படி பண்ணாங்க, இவங்க வந்து கெடுத்துக்கிட்டு இருக்காங்கங்கிற அடிப்படையில் சொல்லலை. இது அடிப்படையில் உளவியல் தான், தான் தன்னை போல் நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இவங்க பொய் வந்து சும்மா சாதாரணமாக சொல்கிறது இல்லை. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்க்கிறதுலேருந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிற பொய் தான். கேட்டுட்டு ஜாலியாக டீ குடிச்சிட்டு வேற வேலையை பார்க்கணும்.
சார், தொகுதி அதாவது டீலிமிட்டேஷன்றது மத்திய அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு செய்தியுமே வர கிடையாது சார். ஆனா இங்க உடனடியாக அனைத்து கட்சி கூட்டம்லாம் தேவைப்படுகிறதா சார் இங்க தமிழகத்தை பொறுத்த?
நான் இப்போ ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்கிற பயம் எனக்கு என்னென்னா, இப்போ ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு இவர் ஒரு சர்வ கட்சி கூட்டம் நடத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறில் சுனாமி வரும் தமிழ்நாட்டில். சுனாமி வந்ததுன்னா ரெண்டரை லட்சம் கோடி நஷ்டம் வரும், எவ்வளோ பணம் கொடுப்பீங்கன்னு எனக்கு இப்போவே சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் தயாராக முடியும் அப்படின்னா, சுனாமிக்கு இவங்க என்னத்தை தயாராக போகிறாங்க? அது அறுபது வருடத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போயிட்டே இருக்கும், அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆக இவங்க வந்து எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கங்கிறத தான் நம்ம பார்க்கணும். மொழி போருங்கிறது வந்து ஆரம்ப காலத்திலிருந்து திராவிட கட்சிகள் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய பொய். அதைத்தான் நீங்கள் ஐம்பத்தெட்டு பேர் ஒரே இடத்துல உட்கார்ந்ததை வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ நம்மளுடைய முப்பத்தொன்பது எம்பியில் தமிழர்கள் மட்டும்தான் இருக்காங்களா? தெலுங்கர்கள் இருக்காங்க, திராவிட கட்சின்னு இவங்க பேர் சொல்றதுனால இருக்காங்க. அதே நீங்கள் கர்நாடகாலேயோ அல்லது தெலுங்கானாலேயோ அல்லது ஆந்திராலேயோ போனீங்கன்னா இதே மாதிரி தமிழ் எம்பிக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல.
அப்போது இவங்க வந்து இவங்களுடைய தாத்தா ஈவே ராமசாமி ஐயா வந்து கன்னடருங்கிறதுனால அவர் வந்து தமிழ் தமிழர் கழகம்னு வைக்கிறதுக்கு பதிலாக திராவிட கழகம்னு வச்சுட்டாரு. ஏன்னா அவருக்கு மனசாட்சின்னு அப்பப்போ வந்துட்டு போகும், நல்ல நிலையில இருக்கும்போது வந்துட்டு போகும், வந்தார். அப்போது இந்த மாதிரியான பிரிவினைவாதத்தை இவங்க பேசுறதுனுடைய நோக்கமே இவங்க யாருக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா இந்த பிரிவினைவாத சக்திகளுக்கு தான் பதில் சொல்லணும். கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டை பிரிச்சுட்டு போயிடலாம், நம்ம தென்னகத்தையே பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், குறைஞ்சபட்சம் தமிழ்நாடாவது பிரிஞ்சு வந்துடும், வந்துருச்சுன்னா நம்ம அதை வந்து அந்த நாட்டை வந்து அப்படியே உயர்த்தி காட்டிடலாம், திராவிட மாடலில் அப்படியே ரொப்பி தமிழ்நாட்டை வந்து பெரிய அளவில் கொண்டு போயிடலாம்னு கதை விடுறதுக்கான வேலைகளை தான் அவங்க பண்ணுறாங்க. இது பாமர மக்களுக்கு புரியணும். பாமர மக்கள்னு இந்த உலகத்தில் யாரும் இல்லை. எனக்கு சயின்ஸில் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா நான் பாமரன், எனக்கு தெரியாது, அந்த மாதிரி தான். அப்போது சிறுபான்மையினருக்கும் இது புரியும். சிறுபான்மையினர்னு ஒருத்தர் இந்தியாவில் இல்லை, உண்மையை சொன்னால் பதினாலு சதவீத மக்கள் எப்படி சிறுபான்மையினர் ஆவாங்க? ஸோ ஆனால் இவங்க எல்லாரும் அதை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக இந்த கதைகளை இவங்க அடித்து அடித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாராளுமன்றத்தில் கூடித்தானே முடிவு எடுப்பாங்க, ரைட்டுங்க. நாளைக்கு வந்து பாராளுமன்றத்தில் மோடி வந்து முடிவு பண்ணிடுறாரு, நானூறு பேர் உத்தரப்பிரதேசரா, மற்றதெல்லாம் நாற்பது பேர் தான் மற்ற மாநிலங்களுக்கு, ஒரு மாநிலத்துக்கு ஒருத்தர் தான் சொல்லிடுறாருன்னே வச்சுப்போம். இவங்க சொல்கிற கதைக்கு நாமளும் கொஞ்சம் யோசிப்போமே, இவங்க மட்டும் கதை விடணுமா, நான் விடக்கூடாதா? இப்போ வச்சுப்போம் நானூற்றி நாற்பத்தி ஒன்று பிரதமர், நாற்பது பேர் மற்ற மாநிலத்திலேருந்து, நானூறு பேர் உத்தரப்பிரதேஷ்லேருந்து எம்பி. ராஜ்யசபாவில் எப்படி பாஸ் ஆகும்? ஒரு சட்டத்தை லோக்சபாவில் நிறைவேற்றிட்டா வேலை முடிஞ்சுதா? ராஜ்யசபாவில் பாஸ் பண்ண வேண்டாமா? ராஜ்யசபா ஒழுங்காக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் கணக்குப்படி எழுபத்தி ஒன்றுனுடைய பாப்புலேஷனை வைத்துட்டு தனி தெளிவாக தானே நடந்துட்டு இருக்கு. அப்போது ஒரு கதை விடுறதுக்கு ஒரு அளவு இல்லையா? ஒரு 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 நீதி நியாயம் கூட இல்லையா? ஏதாவது பொய் சொல்லும் போதாவது கொஞ்சம் லாஜிக்கலாக சொல்லணும்னு சொல்லுவாங்க இல்லையா? கொஞ்சம் உண்மையை கலந்துட்டு அந்த சதுரங்க வேட்டை படத்தில் வர்ற மாதிரி ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுக்கு ஆசையை காட்டணும். என்ன ஆசையை காட்டணும்? பிரிவினைவாதிகளுக்கு தனி நாடு கொண்டு வந்துடுவோம், ஆயுத மந்திரி ரகுபதி, நம்ம ஏரோப்ளைன் சிவில் ஏவியேஷன் மந்திரி வந்து பொன்முடி அப்படின்னு கதை விடுறதுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நடக்கணும்ல. பங்களாதேஷ நம்ம ஒரு வழிக்கு கொண்டு வர்றதுக்கு நம்ம ஏதாவது முயற்சிகள் எடுத்தோமா? ஒன்றும் பண்ணலை, வெயிட் பண்ணோம். பைடன் போனால் ட்ரம்ப் வந்தால் பங்களாதேஷ் கதை முடிஞ்சுது. அது வரைக்கும் அவங்க ஆட்டம் போட்டாங்க, அங்கே இருக்கிற இந்துக்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சாங்க, முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தோம். ரைட், உன்னுடைய நாட்கள் என்னப்படுகிறதுன்னு வெயிட் பண்ணோம். இவ்வளவுதான் ஒரு இந்திய பேரரசு செய்யும். பாகிஸ்தானுக்கு இஷ்டத்துக்கு துளிர் விட விட்டோம், என்னாச்சு? இன்னைக்கு அவங்க பஞ்சம் பழைச்சிட்டு இருக்காங்க.
ஸ்ரீலங்காவில் ஆல்ரெடி பஞ்சத்திலேருந்து மீண்டு வெளில வந்தாங்க. நமக்கு முன்னாடியே கண் கூட தெரிகிறது நம்ம நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதுனால தான் நம்ம நல்லா இருக்கோங்கிறது. இவங்க விடுற கதையை நான் ஏன் கேட்கணும்?
சார், விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அறிக்கை விட்டிருக்காரு சார். கூடுதலாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், குறைவாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி திடீர்னு நாங்களும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு வெளியில வந்திருக்காரு.
அதாவது தமிழர் உணர்வுன்னா, அதாவது ரெண்டு இடத்துல வந்து நீங்கள் எல்லாரும் கூடுவாங்க. செத்த வீட்டில் எல்லாரும் கூடுவாங்க, கல்யாண வீட்டில் எல்லாரும் கூடுவாங்க. ரெண்டு பேருக்கும் என்ன வேலை? வந்தோம், மொய் எழுதினோம், சாப்பிட்டோம், கை கழுவினோம், போயிட்டே இருக்கிறது தான். வாழ போகிறது யார்? அந்த மாப்பிள்ளையும் பொண்ணும். புதைக்கப்பட போகிறது யார்? இறந்த அந்த ஆத்மா. இவ்வளவு தானே. அப்போது இவங்க எல்லாரும் ஒன்று கூடுறது எதுக்குன்னா, பிஜேபி உள்ளே வந்துட்டால் நாங்கள் எல்லாரும் முடிஞ்சிட்டோம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். பிஜேபிங்கிறது அர்ஜுன மாதிரி, அதனுடைய ரேஞ்சு வேற, புறாக்கண்ணை பார்த்து அடிக்கிற ஆள். ஸோ உள்ளே வர விடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு அந்த பிஜேபி பற்றி ஏதாவது ஒரு தவறான தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கமாக இருக்குது. எவ்வளவு நாளைக்கு நீங்கள் இழுக்கிறது ரப்பர் பேண்டாக இருந்தாலும் எவ்வளோ தூரத்துக்கு இழுக்க முடியும்? விட்டிங்கன்னா கையெல்லாம் பாதிக்கும், இழுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இவங்க சொல்கிறது என்ன பேசுகிறீங்க? எதை வைத்து குறைப்பாங்கன்னு சொல்கிறீங்க, எதை வைத்து அதிகப்படுத்துவாங்கன்றீங்க. இப்படி வச்சிடலாமா? ஜிஎஸ்டியில் வந்து ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஓட்டு தானே. சிக்கிமாக இருந்தாலும் மேகாலயாவாக இருந்தாலும் மகாராஷ்டிராவாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் ஒரு ஓட்டு தானே. ஜிஎஸ்டியில் எங்கேயாவது பிரச்சனை வருதா? இதுக்கு முன்னாடி GST வர்றதுக்கு முன்னாடி ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. அப்போல்லாம் காங்கிரஸ் தான் ஆண்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வரல, அதை நோக்கி தான் நம்ம போயிருக்கோம். அப்போது இதில் வந்து உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேஷ்லேருந்து பத்து பேருங்க, தமிழ்நாட்டிலேருந்து பத்து பேருங்கன்னு பாராளுமன்றத்தில் விட்டுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து பேர் இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் வாங்கினா ஒரு எம்பி சீட்டு, இவனுக்கு அஞ்சு லட்சம் வாக்கு வாங்கினா ஒரு எம்பி சீட்டு. இது எப்படி லெவல் ஃபீல்டில் பிளேயிங் ஆகும்? உத்தர உத்தராஞ்சல் எடுத்துக்கோங்க, மொத்தமே பதினோரு எம்பி, பத்து கோடி பேர் அவங்க மக்கள். இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு எழுபத்தி ஒன்றுலேயே அவங்க நாலு கோடி பேர். அவங்க ஒன்றும் குட்டி போட்டுடல, இஷ்டத்துக்கு பிள்ளைய பத்துக்கல. சரி, இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் குடும்ப கட்டுப்பாடு வச்சு நிறைய நல்லது பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? நான் கேட்குறேன், கிறிஸ்துவத்தில் வந்து கருக்கலைப்புங்கிறது வந்து தவறு, செய்ய விட மாட்டாங்க, விடவே மாட்டாங்க. அப்போ அவங்க எப்படி குறைச்சாங்க? இஸ்லாத்தில் வந்து எப்படி குறைஞ்சதுங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக் உங்ககிட்ட எங்கே இருக்குது? என்னுடைய பிரச்சனை என்னன்னா, இது மத ரீதியாக பார்க்குற விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க நான் குறைச்சிட்டேன்னு. குறைத்தது பொதுவாக குறைச்சிங்களா? எல்லாருக்கும் குறைச்சிங்களா? இல்லையே. அப்புறம் நான் மட்டும் எப்படி இதுவாக கொடுக்க போகிறோம்? ஒரு முடிவும் எடுக்கல. பாராளுமன்றத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு அதிகரிக்கணும்னோ அப்படியே வைக்கணும்னோ எந்த முடிவும் எடுக்கல. சட்டம் தான் சொல்லுது, சென்சஸ் எடுத்த உடனே டீலிமிட்டேஷன் பண்ணணும். சென்சஸ் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எடுத்தோமா? இவங்க அங்கே ஆட்சியில் சிஎம்பியில் காமன் மினிமம் ப்ரோக்ராமில் ஆட்சியில் இருந்தாங்களா? வாஜ்பாய் ஐயா விட்டுட்டார். வாஜ்பாய் ஐயா தன்னுடைய வாழ்க்கையில் நிர்பந்தத்தில் செய்த ஒரே ஒரு தவறு, அதிமுக பின்வாங்கின உடனே திமுக வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டது. திமுகவை சேர்த்துக்காம இருந்தாலும் அவர் ஜெயிச்சிருப்பார். நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட் அதுக்கு முன்னாடி இருந்தது, திமுகவை சேர்த்தோம், அதே நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் அவருக்கு வந்தது. சேர்த்து ஜெயிச்சிருப்பார். அவர் ஏன் அந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்லிப், ஒவ்வொரு பெரிய மனுஷனும் ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணுவான், அந்த மாதிரியான ஒரு தவறு நடந்ததுனால இவங்களுக்கு மத்திய அரசுனா என்னன்னு தெரிஞ்சுது. பதினாலு வருஷம் அங்கே போய் உட்கார்ந்தாங்க, நல்லா நிம்மதியா இருக்காங்க.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி அஃபீஷியலாகவே ஒன்பது பேர்கிட்ட இருக்குன்னு annamalai உங்களுக்கு சொல்றாரு. அப்போ அன்அஃபீஷியலாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இவங்க விடுற இத்தனை கதைகளுக்கு நாம ஏன் பதில் சொல்லிட்டு இருக்கோம்னு எனக்கு புரியல. நாடு எதை நோக்கி போனால் அடுத்த இருபத்தி நாலு வருடங்களில் அமிர்த்கால் அப்படிங்கிற அந்த காலகட்டம், அமிர்தமான காலகட்டத்தில் நூறாவது அடையும் போது நம்ம எங்கே இருக்கணும்னு சொல்லி சிந்தனையோட செயல்பட்டு இருக்காங்க. திமுக அப்போ கட்சியாகவே இருக்காது.
ஸோ இங்கே மக்கள் தொகை அடிப்படையில் வந்துட்டு தொகுதி மறுசீரமைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதே போல வந்துட்டு GST வந்துட்டு மக்கள் தொகை ஏற்றாற்போல் கொடுத்தா வந்துட்டு மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு சொல்லி திமுக இருந்து ஒரு பேச்சு சார்.
வெரி குட். அப்ப நியாயமான கேள்வி தானே. அப்ப எனக்கு ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. தமிழ்நாடை சேர்த்த ஆறு மாநிலங்கள் ஐம்பது சதவீதம் ஜிடிபியை கொடுக்குது. மீதி இருபத்தி ரெண்டு மாநிலம் அதை வாங்குவதனால் உங்களுக்கு நல்லது பண்ணுது. நீங்க உற்பத்தி பண்ணி என்ன அயர்லாண்டுக்கா விற்கிறீங்க, இல்லை டர்க்கிக்கா விற்கிறீங்க? இந்தியாவில் தானே விற்கிறீங்க. அதே மாதிரி தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, முப்பத்தி நாலு மாவட்டத்தில் நாலு மாவட்டம் தான் உற்பத்தியில் செழிப்பாக இருக்குது. மீதி முப்பத்தி நாலு மாவட்டங்களும் முப்பது மாவட்டங்களும் வாங்குவதன் மூலமாக செழிப்பாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களுக்குள்ளேயே விற்றுக்க போறீங்களா? நீங்கள் தயாரிக்கிற ஒரு ஒரு பொருளும் இந்த நாட்டுக்குள்ளேயே வித்துடலாமா? அப்போது உங்களுக்கு எப்படி தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்கோ அப்படித்தான் இந்தியாவும் வழிபடப்பட்டிருக்கு. அப்போ GST படி எனக்கு கொடுன்னு சொன்னால் ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அப்படி தானே கொடுக்குறாங்க. வர்ற நூறு ரூபாயில உங்களுக்கு ஐம்பது ரூபாய், எனக்கு ஐம்பது ரூபாய், என்னுடைய ஐம்பது ரூபாயில நாற்பத்தோரு சதவீதம் திரும்ப உங்ககிட்ட. அப்ப எழுபதரை சதவீதம் உங்ககிட்ட தான் வருது. இருபத்தொன்பது தான் மத்திய அரசுக்கு மற்ற பணிகள், இந்த எஸ்எஸ்ஏ எல்லாம் சொல்றீங்க இல்லையா, கல்விக்கு பணம் கொடுக்கறது, அதெல்லாம் அந்த இருபத்தி ஒன்பதுல இருந்து வருது. சமமாக தானே இருக்கு. இப்போ நீங்கள் உற்பத்தி பண்ணுகின்ற அளவுக்கு உங்க GST அளவுக்கு ராஜஸ்தான்லயோ சத்தீஸ்கர்லயோ ம மகாராஷ்டிரா மத்திய பிரதேஷ்லயோ இருக்கா? இல்ல. உங்களை விட டபுள் மடங்குல மகாராஷ்டிரா இருக்கான். அவனுடைய இருபத்தி ஒன்பதரை சதவீதமும் இந்த நாட்டுக்கு செலவழிக்கப்படதானே செய்யுது. அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? அப்போ எதை வைத்து நீங்க சொல்றீங்க GSTக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும்னு? அப்ப விற்காதீங்க, நீங்க தயார் பண்ணிட்டு நீங்களே வாங்கிக்கோங்க. அப்படி அப்ப பண்ண முடியுமா? அப்போ யதார்த்தமா பேசணும் எதுவா இருந்தாலும். இந்த இந்த சண்டை இருக்கு பாருங்க. அதாவது ஒரு வீட்டில் மூணு பெண்கள் இருந்தாங்கன்னா பொறுப்பா இருப்பாங்க, பெண்கள்னாலே பொறுப்பா இருப்பாங்க. ஆனா முதல் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது முப்பது பவுன் போட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாவது பொண்ணு என்ன சொல்லும், எனக்கு முப்பத்தஞ்சு பவுன் வேணும்னு சொல்லும். இருபத்தி எட்டு இருந்தா நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லும். பெண்கள் தான், ஒரே சகோதரிகள் தான், அப்பா தான், கஷ்டப்பட்டதை பார்த்து வளர்ந்தவங்க தான். இது சொன்ன உடனே இது சொல்லும். அப்ப அந்த பொண்ணுக்கு நாம எடுத்து புத்திமதி சொல்லணும். நம்ம இப்படி இருந்ததுமா, அதனால அப்படி ஆச்சுமா, உனக்கு நீ இவ்வளோ படிச்சிருக்க, உனக்கு நல்ல மாப்பிள்ளை அனுப்பிச்சிருக்காரு, நான் இருபது பவுண்ட்ல கல்யாணம் பண்ணி முடிக்கிறேன். இது வந்து எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு பிரச்சனை. அதைத்தான் இப்போ பிஜேபி என்ன பண்ணுது, ஐயா நீ ஐம்பத்தெட்டு பேர் அங்கே போயிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், உங்களை ஒவ்வொருத்தருக்கா உங்கள் அலுவலகத்துக்கு வந்து நாங்கள் புரிய வைக்கிறோம், உங்களுக்கு அறிவு இருக்கு, யார் சொன்னா உங்களுக்கு இல்லைன்னு. ஆனால் இந்த பிரச்சனை இருக்கு, அந்த ரெண்டாவது சகோதரி மாதிரி இருக்கீங்க, உனக்கு முப்பது பவுன்னா எனக்கு முப்பத்தோரு பவுன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இல்லைம்மா, அந்த பொண்ணுக்கு அப்படி ஒரு பொசிஷன் இருந்தது, அதனால அப்படி கொடுத்தோம். இந்த பொண்ணு நீ நல்லா வளர்ந்துருக்க, படிச்சிருக்க, உனக்கு இப்படி கொடுக்க போறோம்னு புரிய வைக்கிற மாதிரி ஒரு ஒரு கட்சிக்கும் புரிய வைக்கிறேன்னு பிஜேபி சொல்லுது. வேற என்ன பண்ண முடியும்? ஆனால் இன்னொரு கேள்விக்கு எனக்கு பதில் சொல்லுங்க. தமிழ்நாட்டில் எல்லா தொகுதிகளிலும் ஒரே அளவில் தான் வாக்காளர்கள் இருக்காங்களா? அதிமுக ஜெயிப்பது எல்லாமே எண்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு போடக்கூடிய நாலு லட்சத்துக்கு அதிகமாக வாக்காளர்கள் இருக்கக்கூடிய தொகுதிகள். எண்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு, அதுல நான் நாற்பத்தொன்னு வாங்கணும். நாலு லட்சத்துக்கு அதிகமான தொகுதி, அந்த அளவுக்கு நான் ரீச் பண்ணணும். திமுக வெற்றி பெறுகின்ற தொகுதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டரை லட்சம், அதுல அறுபது பர்சன்ட் தான் ஓட்டு போடுவான். ஸோ முப்பது வாங்கினா போறோம். இப்ப சரி பண்ணலாமா? இது வேற வேலை இல்லை மனுஷனுக்கு, எதை உட்காந்து சரி பண்ணணுங்கிறதுக்கு ஒரு வேலை இல்லை. இதெல்லாம் புரிய வேண்டிய காலகட்டம் வரத்தான் செய்யும். ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் இப்போ ரோட்டில் போகிறீங்க, ரோட்டில் போகும்போது மற்ற வாகனம் ஓட்டுறவங்க நிறைய தப்பு பண்ணுறது நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு வேலை இருக்குது, அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் கிளம்பி போயிடுவீங்க. உங்களுக்கு வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க, நடு ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டு, ஏய் நீ என்ன சிக்னல் போடாமல் இப்படி வர்ற, ஏய் நீ என்ன இண்டிகேட்டர் போடாமல் அப்படி வரேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உங்களை தூக்கி கொண்டு போய் போட்டுருவாங்க. வேலை இல்லாமல் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை. வேலையோட கவலை இருக்குது திமுகவுக்கு, ஏன்னா அடுத்த ஆறு பேர் உள்ளே போகிறாங்க. அப்போ இந்த மொழி போர், திராவிட விஷயம், தென்னகம், இந்த கதையெல்லாம் உட்காந்து விட்டுட்டு இருக்காங்க. உணர்வுகளோட விளையாடுறது ரொம்ப ஈஸி, கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். சிவில் டிஸ்ஒபீடியன்ஸுங்கிற ஒன்று இருக்குது. சிவில் டிஸ்ஒபீடியன்ஸை கொண்டு வந்துட்டீங்கன்னா நிறைய பேர் பேர் போராளியாக மாறுவாங்க. அதை அடக்கிறது ரொம்ப கஷ்டம். பாம்போட விளையாடுங்க, தப்பே கிடையாது. நரியோட விளையாடுங்க, தப்பே கிடையாது. சிங்கங்களோட விளையாடாதீங்க.
தமிழகத்துல இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கு அடுத்தபடியாக பாஜக பார்த்தீங்கன்னா கையெழுத்து இயக்கம் சொல்லிட்டு நேற்று ஆரம்பிச்சிருக்காங்க, அனைவருக்கும் சம கல்வி என்ற இணையதளம் மூலியமாக. இதுல பாஜக கையெழுத்து வாங்க போகும் இடத்துலலாம் காவல்துறை வந்துட்டு கையெழுத்து வாங்கக்கூடாதுன்னு சொல்லி கைதெல்லாம் செய்யப்பட்டு நடவடிக்கை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு இது வந்துட்டு வெற்றி கொடுக்குமா சார்?
வெற்றி கொடுக்கறத வந்து எப்போதுமே வெற்றி அதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நான் உணர வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்க நீங்கள் எனக்கு ஒரு அரை மணி நேரம் அட்வைஸ் பண்ணுறீங்க, நான் பண்ணுற தப்பை சுட்டி காட்டி எனக்கு அரை மணி நேரம் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்க. கடைசி வரைக்கும் நான் எதையுமே ஏற்றுக்கல. நைட்டு போய் தூங்குவேன்ல, அப்போ என் மனசில் அது ஓடும், ஏ அக்கறையோட தானே அவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி மனிதர்கள்கிட்ட உண்மையை எடுத்து சொல்லும் பொழுது உடனடியாக பலன் வரணுங்கிற அவசியம் இல்லை. அது உணர்வுகளில் கண்டிப்பாக போய் சேரும். அப்படித்தான் ஒரு பிரச்சனையை தீர்க்கணும். ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னா அப்படி தான் தீர்க்கணும். சாதாரணமாக சமையல் பண்ணுற பெண்களுக்கு இது தெரியும். ரசத்தில் உப்பு அதிகமாக போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ரசத்தை கொட்ட மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வெந்நீரை ஊற்றி புளியை கரைச்சா பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஸோ இப்படித்தான் ஒரு பிரச்சனையை அணுகணும். அதைத்தான் பிஜேபி செய்கிறது.
தமிழகத்துல மீண்டும் வந்துட்டு பாஜகவுடன் அதிமுக கை கோர்க்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஊடகத்துல விவாதம் வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்கு சார். காரணம், எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல செய்தியாளர் சந்திப்புல பாத்தீங்கன்னா எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி அப்படின்னு சொன்ன ஒரு கருத்தால பாத்தீங்கன்னா இங்க பாஜக வந்து ஆதரவு தான் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு மடைமாற்றம் ஏற்படுகிறது. வாய்ப்பு இருக்கா சார் அதற்காக?
இல்லை இல்லை, நான் பல முறை சொல்கிறத திரும்ப சொல்கிறேன். ஒரு ஒரு சேனல்லையும் சொல்கிறத உங்கள் சேனல்லையே ஏற்கனவே சொன்னதை நான் திரும்ப சொல்கிறேன். திமுகவுடைய நோக்கம் சிறுபான்மையினரை பார்த்து, இந்த பார் அதிமுகவும் பிஜேபியும் உள்குத்து தான் பண்ணுறாங்க, அண்டர் கரண்ட்டு, அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், நீ அவங்கள நம்பாத, எனக்கே ஓட்டு போடு, அப்போ தான் நாங்கள் ஒரு ஒம்பது பேர் ரெண்டு லட்சம் கோடிக்கு அதிபதி ஆகும். இது ஒரு பக்கம். அதிமுக தொண்டன்ட்ட போய் உன்னைய பிஜேபி சாப்பிட்ரும், அவ்வளோதான், பிஜேபி எப்படி எல்லா இடத்துலையும் போய் சாப் பொய் சொல்கிறாங்க. நிதிஷ்குமார் இன்றைக்கும் நல்லா இருக்காரு.
பட்நாயக் முந்தானத்தி வரைக்கும் நல்லா இருந்தார். சிவசேனா இன்னைக்கும் நல்லா இருக்காங்க. அவர்களை வாழ வைத்துட்டு, அவர்களை அவர்கள் வேலையை செய்ய வைத்துட்டு அவங்க பண்றாங்கன்னா நாம கூட இருந்து பார்த்தா போறோம்னு நினைக்கிறது தான் பிஜேபி. மூன்று முறை கூட்டணி வைத்து ஜெயிச்சு மூன்றாவது முறை தான் தன்னுடைய முத தன்னுடைய ஆளை வந்து முதலமைச்சர் ஆக்க முடிஞ்சது மகாராஷ்டிரால. அந்த மாதிரி பொறுமையா பொறுப்பா வெயிட் பண்ற கட்சி பிஜேபி. ஆனா இவங்க என்ன போய் சொல்லுவாங்க, அதிமுக தொண்டனை பார்த்து ஏய் உன்னை சாப்பிட்ருவான், நீ வா நான் உன்னை சாப்பிட்றேன். சாப்பிட்றதுல என்ன வித்தியாசம்? அவன் என்ன வெட்டி வெட்டி சாப்பிட போறான்னா நீ ஒட்டி ஒட்டி சாப்பிட போறியா? நீ தான் அதிகமாக அவனை சாப்பிட போற. அப்படித்தான் அந்த அதிமுகலேருந்து கடத்தப்பட்ட யார் மேலெல்லாம் இவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்களோ, இந்திரகுமாரியோ அல்லது அனிதா ராதாகிருஷ்ணனோ அல்லது யாராக இருந்தாலும் அவங்கள எல்லாம் சேர்த்துக்கிட்டு, செந்தில் பாலாஜி எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு குடும்பம் வளர்வதற்காக இந்த மாதிரியான பொய்களை சொல்றதுங்கிறது வந்து நியாயம் இல்லைங்கிறது என்னைக்கு திமுக தொண்டனுக்கு புரியுறதோ அன்னைக்கு முடிஞ்சிருவாங்க. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, கடவுள் நம்பிக்கை, அது ரொம்ப முக்கியம். மக்கள் மேலே அதுக்கு மேலே நம்பிக்கை. ஐந்து வருடம் ஒரு நாள் இவங்க ஆட்சியில் இருந்ததில்லை சட்டசபையை பொறுத்த வரைக்கும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் தான். அதாவதுங்க, அதிமுக பிஜேபி சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயுமே இல்லை. இது வாக்கு வங்கி அரசியல். நீட்டு தேர்வை இன்னைக்கும் புரிஞ்சுக்காம உளறிட்டு இருக்கிற ஒரு கட்சி அதிமுக. திமுக பொய் சொல்லி ஓட்டு வாங்குது, இது உளறிட்டு இருக்குது, இதான் பிரச்சனை. நீட்டு வந்து நல்லது, அதனால இங்கிருந்து பதினோராயிரம் பேருக்கு பதிலாக இங்க பதினோராயிரம் சீட்டு தானே இருந்தது, அதுக்கு முன்னாடி ஆறாயிரம் சீட்டு தான் இருந்தது, பதினோராயிரம் சீட்டு தானே இருந்தது. இப்போ இந்தியா பூரா நீ எக்ஸாம் எழுதி மருத்துவர்கள் அதிகமாக போகலாம்னு சொல்லி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே இங்கே எக்ஸாம் கண் கூட எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பைத்தியக்காரங்களா? நீட்டை ஒழிப்பேன் நீட்டை ஒழிப்பேன்னா அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வாழ்க்கையை ஒழிக்க போறியா? இதுதான் நம்ம கேள்வியாக எடுத்து வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வாக்கு வங்கி அரசியலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு கட்சி சனாதன தர்மத்தை எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
உதயநிதி.
இப்போ உதாரணத்துக்கு அஞ்சு நிமிஷத்துல இந்த உலகத்தை பாம்பு போட்டு கொன்னுடுவேன் அப்படின்னு ரஷ்யா சொல்லுச்சுன்னு வச்சுக்கோ, பேச்சுக்கு சொல்றேன். சீனா சொல்லுச்சுன்னு வச்சுக்கோங்க, பேச்சுக்கு சொல்றேன். நாம எல்லாருமே அதுக்கு அதுக்கு எதிராக கருத்து சொல்லுவோம், முடிஞ்ச அளவுக்கு உடனே கருத்து சொல்லுவோம். சனாதன தர்மம்ங்கிறது என்னோடதா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. எடப்பாடி ஐயா குங்குமம் வச்சதும் இன்னைக்கு குங்குமம் வைக்காம இருக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா அதை சொல்லும் போது ஒரு கோபம் வந்திருக்கணுமா? வந்திருக்காரு, வந்திருக்க கூடாதா? வாயே திறக்கலையே. அப்போ இந்த மாதிரி கட்சியோட எப்படி கூட்டணி வச்சுட்டு என்ன பண்றது? ஓகே, அரசியல்ல ஒண்ணு இருக்கு, கடல்ல போகும்போது ஒண்ணு இருக்கு, எதை வேணாலும் துடுப்பா பயன்படுத்தணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. நெருப்பு எரியும் போது ஒரு தத்துவம் இருக்கு, எந்த தண்ணியை வேணாலும் பயன்படுத்தலாம்னு ஒண்ணு இருக்குது. எதுக்கு? ஒரு மிகப்பெரிய அழிவிலிருந்து அதை காப்பாற்றுவதற்காக. ஸோ அந்த எண்ணத்தோட நடந்தாதான் உண்டு. ஆனால் எடப்பாடி ஐயா அதிமுகவின் பொதுச் செயலாளர், அந்த கட்சி ஒரு குடும்ப கட்டுக்குள்ள போகாம காப்பாத்திய உண்மையான தொண்டர், கீழிருந்து மேல வந்த ஒரு மனிதர், இதிலெல்லாம் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவர் என்ன பண்ண போறாரு, தன்னுடைய வாக்குகளை வைத்துக்கொண்டு என்ன பண்ண போறாருன்னு தெரியல, சத்தியமா தெரியல. உதாரணத்துக்காக சொல்றேன், ஒப்பீடுக்காக எடுத்துக்காதீங்க. பிச்சைக்காரன் கையில அமெரிக்கன் டாலர் இருந்ததுன்னா அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு பேங்க்குக்கு போக தெரியுமா? இல்ல இதுல போய் கரண்ட் இதுல போய் அவனை யாரோ ஒருத்தர் ஏமாத்திட்டு தான் அதை.
தொடர்ந்து பேசும். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.